மணிபாதியோ ருகுமுராரே மம நித்யம் விததாது மங்களானி அதிகிருத்திய சராச்சரஸ்ய ரக்ஷாம் அனுகம்பாட்சமியோ இவாவதாரः. உத்தியோகச்சக்கரஹஸ்தாய வாசுதேவாய சார்ங்கணே ஸ்ரீமத் ரிஷபாத்ரிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். பகவானே, நீ தாண்டாப்பா காப்பாற்றணும். ஸ்ரீனிவாசா, க்ஷேமமாக அமோகமாக இருக்கணும். நீ தாண்டா கூட இருந்து நன்னா நடத்தி கொடுக்கணும். இந்த ஜாக்கிரதையாக கொண்டு போ. இப்போ தாண்டா எனக்கு நிம்மதியாச்சு.
எனக்கு கவலை ஆரம்பிச்சிருச்சு.
என்னடா?
இல்லை, இதை வைக்கணும், இதை வச்சு தொழில் ஆரம்பிக்கணும், எல்லாம் நல்லபடியாக நடக்கணுங்கிற கவலை தான் சொன்னேன். நீங்களும் வரீங்கல்ல?
கண்ணப்பா, எனக்கும் வரணும் தாண்டா ஆசை. அவசரமாக மெட்ராஸ் போகணும். அங்கே பேங்கில் போய் அதிகாரிகள்லாம் பார்க்கணும். ஸ்வீட் ஸ்டாலில் எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்தாகணும். அங்கே ரங்கநாதன் வேறு காத்துன்னு இருக்காண்டா.
இல்லைண்ணா, ஒரு மணி நேரம் தானே, வந்துட்டு போகலாமே.
என்னடா நீ எனக்கு நாப்பில் வர வேண்டாங்கிற எண்ணமா? கண்டிப்பாக வரணுங்கிற ஆசை தாண்டா. 10:30 மணிக்கு பஸ்ஸு. இந்த மாதிரி பேசிட்டு நிற்கிறேன். இல்லை நான் வரணும் நீ நினச்சேனாக்கா நான் வந்துடுறேன்ப்பா.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் பார்த்துக்கிறேன்.
சரி, கவலைப்படாமல் போயிட்டு வா. இந்த பாரு, நீ மில்லு திறக்க போகிற இன்னைக்கு அந்த திறப்பு விழாவெல்லாம் பிரமாதமாக நடத்த போகிறோம். நானும் கூட இருக்க போகிறேன், மன்னியும் கூட இருக்க போகிறா. எல்லாம் நன்னா நடக்க போகிறது, பார்த்துட்டே இரு.
சரி, நான் அப்போ உத்தரவு வாங்கிக்கிறேன்.
டே டே, க்ஷேமமாக நன்னா இருக்கணும்டா. ஜாக்கிரதையாக போயிட்டு வா.
வரேண்ணா.
ஆ.
மொத்தம் 45,000 ரூபா ஆகுது கண்ணப்பா. பணம் கட்டிட்டா மிஷின் நம்ம இடத்துக்கு வந்துடும். எப்போ பணம் கட்ட போற?
அதுக்கு தான் இப்போ கிளம்பிட்டே இருக்கேன். இன்னைக்கு சாயங்காலம் கொடுத்துருன்னு சொல்லுங்கள்.
ஒன்றும் அவசரம் இல்லை கண்ணப்பா, 2 நாள் அவகாசம் கூட வாங்கிக்கலாம்.
இல்லைண்ணே, வாங்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, எதுக்கு தள்ளி போட்டுக்கிட்டு, சாயங்காலமே கொடுத்துடலாம்.
நான் சொல்லிட்டு அங்கேயே இருக்கேன், நீ பணத்தோட வந்துடுறியா?
ஆ, வந்துடுண்ணே.
அப்போ சரி கண்ணப்பா, நான் கிளம்பட்டுமா?
சரிண்ணே. சூர்யா, கோவில் போக கிளம்பிட்டியா?
ஆ,
எல்லாம் எடுத்துக்கிட்டல?
எடுத்துக்கிட்டேங்க.
மாட்டேன். சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
வா பார்த்தா.
வரேம்மா.
வரேன்.
செட்டியார, ஒரு 250 ரூபாய் கொடுங்க.
இதுல இருக்கிறதே காலரிக்கா பவுனு, ஒரு 200 தான் கொடுக்கலாம்.
இதை என் மாமனார் எனக்கு சீதனமா போட்டப்ப அரை பவுனு. நீ இதை தேய்ச்சி தேய்ச்சியா அரைக்கா பவுன் ஆக்கிட்ட. இது என்கிட்ட இருந்தனால விட உன்கிட்ட இருந்தனால தான் அதிகம்.
சீட்டாடுறவங்கிட்ட இவ்வளவு நாள் இருந்ததே பெரிய அதிசயம்.
எஸ்எம் அண்ணன் காத்துட்டு இருப்பாரு, சீக்கிரம் போகணும்.
சரி கண்ணப்பா, பணத்தை வாங்கிட்டு உடனே போயிடுவோம்.
அட நம்ம கண்ணப்ப, என்ன ஒரேடியா ஊர்ல இருந்து வந்துட்டியா? என்ன கச்சேரி பக்கத்துல ஆளே காணோம்.
இனிமேல் நான் அந்த பக்கம் வரதா இல்லை.
திருந்திட்டியாக்கா? நம்மளாம் திருந்திட்டா நாடு என்ன ஆகுறது? நம்ம உட்காந்துருந்த ஆலமரம் தான் என்ன ஆகுறது?
இல்லை, இனிமேல் சத்தியமாக நான் அந்த பக்கம் வரமாட்டேன்.
வரமாட்டேன்னு சொல்றால நான் இழுத்துக்கிட்ட போக முடியும்? உனக்கு எப்போ தோணுதோ அப்போ வா. நம்ம கச்சேரி எப்பவும் போல களை கட்டிட்டு தான் இருக்கு. நான் வரட்டுமா?
போடா இம்ச.
வணக்கம்.
வணக்கங்க.
வாங்க வாங்க, உட்காருங்க.
வணக்கம் ஐயா.
ஆ, என்ன கண்ணப்பா, சௌக்கியமா?
ஆ, நல்லா இருக்கேன்.
வராத ஆள் நம்ம கடைக்கு வந்திருக்கீங்க, என்ன விசேஷம்?
நம்ம ஊரில் ஒரு ரைஸ் மில் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
இதை வச்சுக்கிட்டு 75,000 ரூபா பணம் கொடுக்கணும்.
ஒரு நிமிஷம். கண்ணப்பா, இதை யார் உங்களுக்கு கொடுத்தது?
என் மாமா தான். ஏன்?
கண்ணப்பா, இதை வச்சுட்டு வெறும் 75 ரூபா கூட என்னால் கொடுக்க முடியாது. ஏன்னா இது வைரம் இல்லை, வெறும் கண்ணாடி கல்.
இல்லை செட்டியார், பரம்பரை பரம்பரையாக பல நூறு வருஷமா பாதுகாத்துட்டு இருக்கோன்னு மாமா சொன்னாரே.
கண்ணப்பா, பல நூறு வருஷமா நீ ஒரு கறிக்கட்டி வச்சிருந்தா கூட அது நேரம் வைரமாயிருக்கும். இது வைரமே ஆகாது. ஏன்னா இது லேட்டஸ்ட் டிசைனில் செய்யப்பட்ட ஒரு கண்ணாடி கல். உன்னை யாரோ நல்லா ஏமாத்திருக்காங்க.
நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. வேற ஏதாவது கடையில் காமிச்சு இதுக்கான பணத்தை நான்.
ஏன் ஜெயிலுக்கு போகிற ஆசை வந்துருச்சா? கண்ணப்பா, உன்னையும் உன் குடும்பத்தையும் பற்றி எனக்கு ரொம்ப நாளாக நல்லா தெரியும். அதனால தான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கேன். இதே வேற ஆளாக இருந்தால் இந்நேரம் போலீஸுக்கு ஃபோன் பண்ணியிருப்பேன். இதா பார், பழைய சீட்டாடுற கண்ணப்பனா இருந்தால் இந்நேரம் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்க மாட்டேன். ஏதோ திருந்தி புது மனுஷனா பொண்டாட்டி புள்ளியோட நல்ல வாழ்க்கை வாழ போறேங்கிறதுனால விட்டு வைக்கிறேன். போ, போய் வேற பொழப்பு இருந்தா பாரு, போ.
அப்படிலாம் சொல்லாதீங்க செட்டியார. இதை நம்பி சாயந்தரம் மிஷினுக்கு பணம் கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டோம். பணம் இல்லாத பணம்னா எங்களுக்கு அவமானங்க.
அதுக்காக வெறும் கண்ணாடி கல்லை வச்சுக்கிட்டு பணம் கொடுக்கறதுக்கு நான் என்ன கேனையனா? நீ தான் கேனையன் ஆகிட்டங்கிறதுக்காக எல்லாரையும் கேனையனாக்குன்னு நினைக்காத. போய் வேற வேலை இருந்தா பாரு.
என்னங்க இவ்ளோ சீக்கிரம் வந்துட்டீங்க? எஸ்எம் அண்ணனை பாத்தீங்களா? பணம் கொடுத்தீங்களா? என்னங்க இப்படி வைரக்கல்ல போய் விட்டெறியறீங்களே, என்ன ஆச்சு?
இன்னும் ஆறத்துக்கு என்னடி இருக்கு? என் சாவு தாண்டி நடக்கணும்.
என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நானடி கேட்டேன் உங்க அப்பங்கிட்ட, நானடி கேட்டேன் பிச்சைக்காரனா இருக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டேனா? நல்ல வேலை அந்த கடைக்காரனுக்கு நான் தெரிஞ்சவனா இருந்தேன், அதான் விட்டாங்க. எல்லாம் நடந்திருக்கிறதே வேற.
என்னண்ணே என்ன ஆச்சு? ஏன் இப்படி எல்லாம் பேசுறாரு? என்ன நடந்தது கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
உனக்கு புரியுற மாதிரி தெளிவா சொல்லுமா, இல்ல ஊருக்கே தெரியுற மாதிரி தெளிவா சொல்லுமா? சாமி சாமின்னு தெரிஞ்சிட்டு இருக்கானே உங்க அப்பன், அவன் ஒரு ஃப்ராடு.
எங்க அப்பா எதுக்கு இப்படி வாய்க்கு வந்த மாதிரி பேசுறீங்க?
ஏன் ஏன் உங்க அப்பனை பத்தி சொன்னா பொத்துக்கிட்டு வருதோ? 1000 தடவை சொல்வேண்டி, ஃப்ராடு ஃப்ராடு ஃப்ராடு.
இது பாருங்க, சும்மா கோவப்பட்டு கத்தாதீங்க.
ஏய், என்ன இன்னும் என்ன சொல்ல சொல்ற?
என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
வெறும் கண்ணாடி கல்ல கொடுத்துட்டு வைரம்னு சொன்னானே அவன் ஃப்ராடு எல்லாம் வேற என்ன?
கண்ணாடி கல்லா? என்ன?
ஆமாண்டி, 75 ரூபா கூட தேராது, 75,000 ரூபா வந்து கேட்கறியே, நான் கேனையான அசிங்கமா என்கிட்ட கேட்டான்.
இல்லங்க, அப்படி இருக்காது, இருக்கவே இருக்காது.
அப்போ கடைக்காரர் சொல்றது பொய், அசிங்கமா அவமானப்பட்டு நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், அது பொய்யா? பார்த்தா என்ன நடந்து நீயே சொல்லு.
என்னென்ன இவர் என்னென்னமோ பேசுறாரு, என்ன நடந்தது?
அவன் சொன்னது உண்மைதான் சூர்யா. அப்பா கொடுத்தது வைரம் இல்லையா, கண்ணாடி கல்லாம்.
அதோட ஏன் நிறுத்துற? வேற என்ன சொல்ல அதையும் சொல்லு.
தெரிஞ்சவங்கன்றதால தான் பார்க்குறேன், இல்லைன்னா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி உள்ள தள்ளுன்னு சொன்னாருமா செட்டியார்.
ஐயோ
போதுமா நான் பட்ட அவமானம் போதுமா?
இல்லைங்க, நீங்க தேவையில்லாம கோவப்படுறீங்க. இதுல கண்டிப்பா வேற ஏதோ தப்பு நடந்திருக்கு.
தப்பு நடந்திருக்கடி, உங்க அப்பா தப்பானவன், அதான் தப்பு நடந்திருக்கு.
சும்மா வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க. யாரு எங்க அப்பாவை நீங்க தப்பானவன் சொல்றீங்களா?
ஆமா சாமி, நான் தப்பானவனா இருந்திருக்கேன். வேலை வட்டி இல்லாம ஊரெல்லாம் திரிஞ்சிருக்கேன். சீட்டுல பணம், வீடு, சொத்து எல்லாத்தையும் இழந்திருக்கேன். அதுக்கு என்ன 4 வார்த்தை அசிங்கமா பேசி செருப்பை கட்டி அடிச்சு வெளில போடா நான் என்ன சொல்லிருக்கலாம். என்ன செஞ்சார் உங்க அப்பா? வெறும் கண்ணாடி கல்ல கொடுத்துட்டு வைரோன்னு நம்ப வச்சார்ல. ஏன்? எப்படியும் உருப்பட மாட்டான், என்னைக்காவது ஒரு நாள் அடகு கடையில போய் வைப்பான், அப்ப போலின்னு தெரிஞ்சும் போலீஸ் உள்ள தூக்கி போட்டுரும். கம்பி எண்ணெய் வைக்கணுங்கிற ஆசை அவங்க அப்பனுக்கு. ஃப்ராடு.
சும்மா வாய்க்கு வந்தபடி எங்க அப்பா பத்தி பேசாதீங்க.
வேற யார பத்தி பேச சொல்ற?
அடகு வைக்கிறதுக்கு முன்னால இந்த வைரம் கொஞ்ச நாள் சுந்தர அண்ணன் வீட்டுல தானே இருந்தது, ஏன் அங்க மாறி இருக்க கூடாதா?
ஏய், என்ன சொன்ன? என்ன சொன்ன? கறந்த பால்ல கூட கலங்க இருக்கலாம், ஆனா என் அண்ணன் அதோட உண்மையான அவரை பத்தி தப்பா பேசாத.
பேசுவேன், 1000 தடவை பேசுவேன். சுந்தர அண்ணன் ஃப்ராடு ஃப்ராடு.
ஏய், என்னடி பேசிட்டு இருக்க?
கண்ணப்பா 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 கண்ணப்பா, இது கேளு கண்ணப்பா.
வாய்க்கு வந்து அப்படி பேசுற? என் அண்ணனை பத்தி தப்பா பேசாத.
என்ன கண்ணப்பா இது புள்ளதாச்சும் பண்ண இப்படி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கியே.
என்னங்க பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க? வைரம் இவ்வளவு நாள் சுந்தர அண்ணன் வீட்டுல தானே இருந்தது. அப்ப அவர் மாத்திருக்க மாட்டாரு என்ன நிச்சயம்?
ஏய், மறுபடியும் மறுபடியும் அதை பேசிட்டு இருக்காத. உங்க அப்பா அம்மா தப்புக்கு சுந்தரான மேல பழி போடாத. உன்ன ஏய் விடு பார்த்தா, விடு என்ன.
ஏ கண்ணப்பா, எங்க போற? ஏ கண்ணப்பா, கண்ணப்பா, ஐயோ ஐயோ வேணாம் கண்ணப்பா, கண்ணப்பா, ஐயோ வேணாம் வேணாம் வேணாம்
ஏய்
விடுங்கண்ணே, விடுங்கண்ணே, அடிக்கட்டும், நல்லா அடிங்க.
வேணாம், விடு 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 விடு.
என்ன அடிக்க வெட்டுங்க கொன்னு போடுங்க, எனக்கு கவலை இல்ல. ஆனா எங்க அப்பா பொய் சொன்னாரு, ஃப்ராடுன்னு மட்டும் சொல்லாதீங்க.
ஏய், எந்த நம்பிக்கையில அப்படி சொல்ற?
என் வயத்துல வளர்ற புள்ள உங்க புள்ளைங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையா? அப்ப இந்த புள்ள மேல சத்தியமா சொல்றேன், உங்க நம்பிக்கை உண்மையா இருந்தா எங்க அப்பா மேல நான் வச்சிருக்கிற நம்பிக்கை உண்மைதான்.
ஐயோ
அதே குழந்தை மேல சத்தியமா நான் சொல்றேன், இந்த குழந்தை என்னோட குழந்தைங்கிறது உண்மையா இருந்தா என் அண்ணன் உண்மையான நொண்டி
கண்ணப்பா, என்ன இது? யாரோ செஞ்ச தப்புக்கு வயித்துல வளர்ற குழந்தை மேல நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி சத்தியம் பண்ணிக்கிறீங்களப்பா.
இல்ல பார்த்தா. வளர நம்பிக்கையை இழக்கலாம், ஆனா நெஞ்சோட வளர்த்த நம்பிக்கை அது என்னைக்கும் மாத்த முடியாது.
சூர்யா, என்னம்மா இது?
பின்ன என்ன, யாரோ ஒரு மூணாவது மனுஷன் மேல இவர் இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காருன்னா என்ன பெத்து வளர்த்த எங்க அப்பா, அவர் மேல நான் நம்பிக்கை வைக்க கூடாதா?
அதான் தப்புன்னு ஆயி போச்சேடி.
அத நீங்க சொல்லக்கூடாது.
வேற யாரும் சொல்லணும்?
சுந்தரம்.
என்ன விளையாடுறியா? சுந்தரன்னு உங்ககிட்ட நேர்ல வந்து சொல்லணுமா?
ஆமா, நேர்ல வந்து சொல்லணும். எப்ப ஊர் அடியே எங்க அப்பா ஃப்ராடுன்னு சொல்லிட்டீங்களோ அப்பவே என் படத்தை விட்டு மரியாதை போயிடுச்சு. நாளைக்கு என்னைய நீங்க தப்பானவன் சொல்ல மாட்டீங்க என்ன நிச்சயம்? அதனால சுந்தரம் சொல்லணும். அதுவும் எந்த ஊர் முன்னால எங்க அப்பாவையும் என்னையும் நீங்க அவமானப்படுத்துறீங்களோ அதே ஊர் முன்னால பஞ்சாயத்து முன்னால சொல்லணும்.
சொல்லிட்டா?
சொல்ல மாட்டாரு, சொல்ல முடியாது.
சொல்லிட்டா சொல்லிட்டா நான் எது சொன்னாலும் செய்வியா?
இனிமே செய்யறதுக்கு என்ன பாக்கி இருக்கு?
நடிக்காத, நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
செய்வேன், செய்வேன், செய்வேன்.
பேச்ச மாற மாட்டிய.
பேச்ச மாத்துறது கல்ல மாத்துற பழக்கம்லாம் எங்களுக்கு கிடையாது.
சரி, எல்லாரும் கேட்டுக்கங்க. சுந்தரா நான் பஞ்சாயத்துல வந்து எந்த தப்பும் செய்யலன்னு சொல்லிட்டா இவன் நான் என்ன சொன்னாலும் செய்வேன்னு ஒத்துக்கிட்டா. கூட்டுறா பஞ்சாயத்தை, கூட்டுறா பஞ்சாயத்தை, அங்க சந்திப்போம்.
கண்ணப்பா,
நாலு செவுத்துக்குள்ள பேசி முடிக்க வேண்டியது இன்னைக்கு பஞ்சாயத்து வரையும் கூட்டு வந்திருக்கீங்களா ஐயா? குடும்ப கௌரவங்கிறது என்ன யாருது? ஆமா ஆமா, வந்துருவீங்களா? அடுத்த என்னன்னா எல்லாரும் வந்து வேடிக்கை பார்க்க வந்துருவீங்க.
மன்னிச்சுக்கங்கண்ணா, உங்களை மறுபடியும் பஞ்சாயத்து கூப்பிட்டதுக்கு நான் உயிரோடவே இருக்கக்கூடாது. ஆனா உண்மை புதஞ்சிருக்க கூடாது. அதுக்காக தான் வர சொன்னேன். என்னை மன்னிச்சிருங்க. வாங்கண்ணா.
வாப்பா சுந்தரம், பழக்கத்துக்கு மாறா இந்த பஞ்சாயத்து ஒரு வழக்கப்ப சந்திக்குது. அதோட தீர்ப்பு உன் பதில்ல தான் இருக்கு.
சூர்யாவோட அப்பா கொடுத்தாருன்னு சொல்லி ஒரு வைரத்தை உங்ககிட்ட கொடுத்தாங்களாம். அந்த வைரத்தை வாங்கிட்டு போய் அடை வைக்கலான்னு போனப்ப அது போலின்னு சொல்லிட்டாங்களாம். வைரம் போலியானது உன் வீட்டில் தான் சொல்லுது சூர்யா. இதுக்கு நீ என்ன சொல்ற? எது உண்மைங்கிறது நீ சொல்ற பதில தான்ப்பா இருக்கு.
பாருங்கயா, நல்லா பாருங்க, எல்லாரும் பாருங்க. கல்லு மாதிரி நிக்கிறாரு ஒண்ணுமே பேசாம. உள்ளத்துல உண்மை இருந்தா தானே உதட்டுல வார்த்தை வரும். நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன். ச்சே, இப்ப தெரியுதா? இப்ப தெரியுதா உங்களுக்கு இவர் எப்படிப்பட்டவர்னு?
ஏய் சும்மா ரெடி. அது எங்க அண்ணனோட சுபாவம். எங்க உண்மை இல்லாம புகையுதோ அங்க அமைதியா இருக்கிறதா மனுஷ தன்மை அண்ணன் அடிக்கடி சொல்வாரு.
சும்மா இரு கண்ணப்பா. சுந்தரம், நீ அமைதியா இருந்தா எப்படி? உண்மை என்னங்கிறத சபையில சொல்லு. சொல்லு சுந்தரம்.
ஐயா, கண்ணப்பன் எதை என்கிட்ட கொடுத்து பத்திரமா வச்சிருக்க சொன்னானோ அதைத்தான் நான் அவங்ககிட்ட திரும்ப கொடுத்தேன். மற்றபடி அது கண்ணாடியா வைரமான்னு எனக்கு தெரியாது. இதான் நடந்த உண்மை.
பொய் பொய் சொல்றாருங்க. ஏய்யா, இது உனக்கே நல்லா இருக்கா? ஏன் இப்படி வாய் கூசாம பொய் சொல்ற?
ஏய்
கண்ணப்பா, இங்க வா கண்ணப்பா.
சுந்தரம் போய் சொல்றாருன்னு எப்படிமா சொல்ற நீ?
அது அது ஐயா, எனக்கு எப்படி சொல்றது தெரியலங்க. ஆனா இவர் பொய் சொல்றாருன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. வாயை திறந்து உண்மையை சொல்ல ஐயா. நாங்க உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணோம்? அக்கா, உங்களுக்கு நல்லா தெரியல எங்க அப்பா எப்படிப்பட்டவர்னு, எவ்வளவு நல்லவர்னு. நீங்க அதை யாராவது எடுத்து சொல்லக்கூடாதா? ஐயா, ஏன் எல்லாரும் இப்படி மௌனமா இருக்கீங்க? பொய் சொல்றாருங்க. இந்த கூறு கெட்ட மனுஷனும் வெளுத்ததெல்லாம் பாலு நம்பிக்கிட்டு இருக்காரு. நான் என்ன பண்றது?
ஏய் சும்மா இரு. யார பார்த்து என்ன பேச்சு பேசுற? அவர் என் அண்ணன், அவரை போய் தப்பா பேசுற? உங்க அப்பா பண்ண தப்பு இந்த ஊருக்கே தெரிஞ்சிச்சுங்கிறதுக்காக அழுது ஆர்ப்பாட்டம் பண்றேன். அது இங்க செல்லாது, இங்க செல்லாது. ஏன் யாரு அவரு? யாரு? என் அண்ணன்டி. அவருக்கு என் மேல அக்கறை உரிமை இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும்ல எங்க அண்ணன் எப்படிப்பட்டவர் தெரியும்ல. எங்க அண்ணன் திருடுறாரா? பேசுறடி பேச்சு. ஏய் அப்படியே எங்க அண்ணனுக்கு தேவைனா கண்ணப்பா எனக்கு தேவைன்னு ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை கேட்டதா நான் கொடுத்துருப்பேன்டி. அவரை போய் திருடல பேசிக்கிட்டு நீங்க விடுங்கண்ணா, அவளுக்கு உங்களை பத்தி தெரியாதுண்ணா.
சரிப்பா, சுந்தரம் வந்து பதில் சொல்லியாச்சு. இப்ப என்ன பண்ணலாம்?
அவ நான் கட்டின தாலியை கட்டணும்.